Hi friends, welcome to my channel.
Natural கலரில் ஹெல்த்தியான ராகி கேசரி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். கேசரி பண்ண போகிறேன், ஸ்வீட் பண்ண போகிறேன். எதுலன்னு பார்த்தீங்கன்னாக்கா ராகி குருணை பாருங்கள். ராகியே குட்டி குட்டியாக குருணை மாதிரி தான் இருக்கும். அதையுமே நொய்யாக்கி கொடுத்துருக்காங்க அப்படியே ரவை மாதிரி. இப்போ இந்த ரவையை வச்சு தான் கேசரி செய்ய போகிறேன். நல்லா ஹெல்த்தியான ராகி கேசரி பண்ணலாம். இப்போ இதுக்கு இதில் ஒரு கப்பு எடுத்துக்கலாம். அப்படியே நம்ம ரவையில் பண்ணுவோம், சேமியாவில் பண்ணுவோம். நான் ஏற்கனவே சோள குருணையில் பண்ணியிருக்கேன். மக்காச்சோள ரவை இது மாதிரி நைஸாக இருக்கும். ரெண்டு வெரைட்டி வரும். ஒன்று வந்து சன்னமாக ரொம்ப பொடியாக இருக்கும், ஒன்று வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும். அந்த பொடியாக இருக்கிற குருணை, சோள குருணை, மக்காச்சோள குருணை இருக்குது பாருங்கள் ரவை, அதை எடுத்துகிட்டு கேசரி போட்டிருக்கேன். நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு. கலர் நேச்சுரல் கலரில், எல்லோ கலரில், எந்த ஆர்டிஃபிஷியல் கலரும் சேர்க்காம ரொம்ப நல்லா இருந்துச்சு. இப்போ அதே போல் இப்போ இந்த குருணை கிடச்சிருக்குது, இந்த ராகி குருணை, அதாவது கேழ்வரகு கேப்ப குருணை கிடச்சிருக்குது ரவை மாதிரி. இப்போ இதை வச்சுட்டு தான் இன்றைக்கி கேசரி பண்ணலான்ட்டு எடுத்து வச்சுருக்கோம். ஒரு ஹெல்த்தியான கேசரி பண்ணலாம். இது வந்து கிச்சடி பண்ணலாம், உப்புமா பண்ணலாம், கஞ்சி வச்சுக்கலாம், எது வேணாலும் செய்யலாம். உங்களுக்கு ரேட்டும் கம்மி தான் பாருங்கள். 45 ரூபா தான் அரை கிலோ. ஒரு ரெண்டு ட்ரிப்புக்கு செஞ்சுக்கலாம். நல்லா ஸ்வீட் பண்ணிக்கலாம், கஞ்சி வச்சுக்கலாம். இது பட்டாணி, கேரட்டு, பீன்ஸு போட்டு புலாவு மாதிரி நம்ம ரவையில் என்னென்ன பண்ணுறோமோ அது எல்லாமே இதில் பண்ணிக்கலாம். இப்போ இது இருக்கட்டும். இப்போ இதுக்கு வேறு என்னென்னலாம் எடுத்துருக்கேன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஏலக்காய் பொடி ஒரு பிஞ்சு, உப்பு, ஒயிட் சுகர் எடுத்திருக்கேன், தண்ணி, ஏலக்காய் பொடி, முந்திரி பருப்பு, நெய், அவ்வளோதான். எந்த கலரும் போடாமல் இதே கலரில் அப்படியே கேழ்வரகு ராகி கலர்லேயே அப்படியே செய்யலான்ட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டு இதை கொஞ்சமாக நெய் விட்டு வறுத்து எடுத்துக்கலாம். ஏன்னா வறுக்காமல் நீங்கள் போட்டிங்கன்னாக்கா கொல கொலப்பாயிடும், ஒரு மாதிரி கஞ்சி மாதிரி கொல கொலன்னு ஆகிடும். நல்லா நெய் விட்டு நல்லா வறுத்துருங்க. வறுத்துட்டு அதுக்கப்புறம் செய்யலாம். இப்போ இதை வறுக்கிறதுக்கு ஒரு அரை ஸ்பூன் போல் நெய் விட்டுக்கலாம். இப்போ நெய் விட்டாச்சு. இந்த ராகி குருணையை போட்டுக்கலாம். ராகியோட ரவை நல்லா வாசனை வர அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அப்போ தான் உங்களுக்கு அந்த கொல கொலப்பு இல்லாமல் நல்லா அந்த கேசரி பதத்துக்கு வரும் அப்படியே. இப்போ கொஞ்சம் வாசனை வர வரைக்கும் கொஞ்சம் நல்லா ட்ரையாக வறுத்தாச்சு நெய்யில். இப்போ அப்படியே எடுத்துடலாம் எல்லாத்தையும். இதுலேயே முந்திரி பருப்பும் வறுத்து எடுத்துடலாம்.
இப்போ ஒரு கப்பு போல் ராகி ரவை எடுத்திருக்கேன். இப்போ அதுலேயே 3 கப்பு விட்டுக்கலாம் தண்ணி. தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வறுத்து வச்ச ராகி ரவையை போட்டுக்கலாம். அப்படியே கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. அப்படியே தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் வச்சுட்டு அப்படியே மெல்லமாக அடி பிடிக்காமல் நல்லா மூடி போட்டுக்குங்க. ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் மூடி போட்டு போட்டு எடுத்திங்கன்னா கொஞ்சம் சீக்கிரம் வேகும். நம்ம சாதா ரவையை விட சிறுதானியத்தில் பண்ணுறது கொஞ்சம் தண்ணியும் கூட பிடிக்கும். அதே டைமில் டைமும் கொஞ்சம் எடுக்கும். நம்ம சாதா பாம்பே ரவையில் டக்குன்னு பண்ணிடலாம். ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷத்துலேயே செஞ்சு இறக்கிடலாம். ஆனால் இது கொஞ்சம் டைம் எடுக்கும். இன்னும் கொஞ்சம் வேகட்டும். வெந்த பிறகு சர்க்கரை உப்பெல்லாம் போட்டுக்கலாம். இப்போயே சர்க்கரையை போட்டோன்னாக்கா வேகாது. அப்படியே இப்போ நல்லா வெந்து திக்காயிடுச்சு. இந்த டைமில் சர்க்கரையை போட்டுக்கலாம். நல்லா வெந்த பிறகு சர்க்கரை போடுங்க, இல்லைன்னா வேகாது. ஸ்வீட் வந்து பார்த்து போட்டுங்க உங்களுக்கு தேவைக்கு. ஒரு பிஞ்ச் போல் உப்பு போட்டுக்கலாம். போட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நெய் விட்டு எடுத்துட்டோன்னாக்கா ராகி குருணை கேசரி சூப்பராக ரெடி ஆகிடும். எந்த கலரும் சேர்க்காம நேச்சுரல் கலரில் ஹெல்த்தியாக. இப்போ கலந்தாச்சு. ஒன்று ஒன்றா போட்டுக்கலாம். ஏலக்காய் பொடி போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நெய் விட்டுக்கலாம்.
கொஞ்சம் கூட கொஞ்சம் நெய் விட்டுக்குங்க. அப்போ தான் அந்த பிசு பிசுப்பு தன்மை இல்லாமல் நல்லாயிருக்கும். கிட்டத்தட்ட அல்வா மாதிரி தான் இருக்கும். அல்வா வந்து தளராக வைப்போம், இது வந்து கொஞ்சம் திக்காக இருக்கும், அவ்வளோதான். இப்போ வறுத்து வச்சுருக்க முந்திரி பருப்பு போட்டுக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான். எடுத்துகிட்டு ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். நேச்சுரல் கலரில் ஹெல்த்தியான ராகி கேசரி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போது ராகி குருணை வச்சு கேசரி செஞ்சாச்சு பாருங்கள். நம்ம ரவை மாதிரியே ராகி குருணையில் சூப்பராக ஒரு ஹெல்த்தியான கேசரி செஞ்சாச்சு. சூப்பராக வந்திருக்கு. நல்லா ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நல்லாயிருக்கும். இதே போலயே சோளத்தில் வர்ற குருணையிலையும் ஏற்கனவே சொல்லிட்டேன் நான். மக்காச்சோளத்துலேயும் ரவை வருது. இது மாதிரி பொடியாக சன்னமாக 2 வகை வரும். அதுலேயும் வாங்கிட்டு கேசரி பண்ணலாம். நம்ம ஒரே மாதிரி சேமியாலையும் ரவை பாம்பே ரவையிலையும் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி சிறுதானியத்துலேயுமே பண்ணலாம். உங்களுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம், பெரியவங்க எல்லாருமே சாப்பிட்லாம். இப்போ ராகி குருணையில் கேசரி அருமையாக வந்திருக்கு. நல்ல டேஸ்ட்டும் கூட. எந்த கலரும் சேர்க்காம நேச்சுரலாக கேழ்வரகு கலர்லேயே அப்படியே கேசரி பண்ணியாச்சு பாருங்கள். சாப்பிட்டு பார்க்கலாம். சூப்பராக இருக்குது பாருங்க நல்லா.